தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நத்தம் மற்றும் நிலங்களுக்கு உங்களுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் செய்கிறதுக்கு ஆன்லைனில் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வாங்கிய சொத்தை பட்டா மாற்றம் செய்வதற்கு இரண்டு வழிமுறைகளில் பட்டா மாற்றம் செஞ்சு கொள்ளலாம். ஒன்று full field patta transfer, முழுப்புலம் பட்டா மாறுதல். இன்னொன்று உட்பிரிவு பட்டா மாறுதல், சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர். நீங்கள் வாங்கிய இடம் முழுப்புலம் பட்டா மாறுதலா உட்பிரிவு பட்டா மாறுதலான்றதுக்கு தெளிவான டீட்டெயில்ஸோட ஒரு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய இடம் முழுப்புலமா உட்பிரிவா, ஃபுல் ஃபீல்டாக சப்டிவிஷனான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபுல் ஃபீல்டு முழுப்புலம் பட்டா மாறுதல் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முழு புலம் பட்டா மாறுதல் ஃபுல் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது NISD not involving subdivision. உங்களுடைய இடம் முழு புலம் பட்டா மாறுதலா உட்பிரிவு பட்டா மாறுதலான்றதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் முழு புலம் பட்டா மாறுதலுக்கு உங்கள் பத்திரத்தில் உள்ள சொத்து விவரத்தில் உள்ள சர்வே நம்பரை வச்சு சிட்டா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சிட்டாவில் உள்ள முழு இடத்தையும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது முழு புலம் பட்டா மாறுதல், full field patta transfer. இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுன்றதை பார்க்கலாம். கிரைய பத்திரம், உங்களுடைய பத்திரத்தை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜும் சொத்து விவரத்தையும் ஸ்கேன் பண்ணால் போதும். இந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே உங்களுடைய பத்திரத்துக்கான ஆவணம் எண் கொடுத்துருப்பாங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சில பேருடைய பத்திரத்தில் செகண்ட் பேஜில் ஆவண எண் இருக்கும், டாக்குமெண்ட் நம்பர், அதையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்திரத்தில் உள்ள எல்லா பேஜையும் ஸ்கேன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பத்திரத்தில் முதல் பேஜும் சொத்து விவரத்தையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் வாங்கின சொத்துக்கான சிட்டாவை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிட்டாவை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, சிட்டாவில் உள்ள டீட்டெயில்ஸை எப்படி பார்க்குறதுன்றதுக்கு தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் வாங்கின சொத்துக்கு உரிய சர்வே நம்பர்களுக்கான வில்லங்கத்தை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பிடிஎஃப்லேயே டவுன்லோட் ஆகிடும். அதனால் அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டைரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். ஈஸின்னு சொல்லக்கூடிய வில்லங்கம் ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கிரைய பத்திரம், சிட்டா, வில்லங்கம் இது எல்லாம் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப்பில் வச்சுக்கோங்க. கிரைய பத்திரம், சிட்டா, வில்லங்கம் இது எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷனையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் விஏஓ கிட்ட கொடுத்தீங்கன்னா விஏஓ உங்களுடைய இடத்த ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணிடுவார். சர்வே பண்ண மாட்டார், ஃபீல்டு வெரிஃபிகேஷன் மட்டும்தான் பண்ணுவார். பண்ணிவிட்டு டிடிக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன்லேயே சென்ட் பண்ணிடுவார். Full field patta transfer ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் பட்டா சிட்டான்னு டைப் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா பட்டா சிட்டாக்கான வெப்சைட் ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பட்டா மாறுதல் விண்ணப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
வெப்சைட் ஓப்பன் ஆனதும் உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகாத இருந்ததுன்னா க்ரீன் கலர் பாக்ஸுக்கு கீழே தமிழ் நிலத்திற்கு புதியவரான ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுடைய நேமை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணிவிட்டு மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு தொடர்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பப்ளிக் போர்ட்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு மொபைல் நம்பருக்கு ஒருத்தவருடைய பேரை தான் பதிவு பண்ண முடியும். ஒரு மொபைல் நம்பரை வச்சு நிறைய பேருக்கு மனு போட முடியாது. அடுத்தது கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். அதில் உள்ள நம்பர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை இதில் என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய்யுக அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். மறுபடியும் ஹோம் பேஜுக்கே வந்துடும். இந்த பேஜில் உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் பாக்ஸில் ஒரு முறை கடவுச்சொல்லை பெறன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுடைய மொபைலுக்கு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். அந்த எஸ்எம்எஸில் உள்ள நம்பர்ஸை இதில் என்டர் பண்ணிவிட்டு உள்நுழைகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான செகண்ட் ஸ்டேஜ் ப்ராசஸில் சில டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் உங்களுடைய தந்தை பெயரை கொடுத்துட்டு உங்களுடைய அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு மேலே உள்ளதுன்ற ஆப்ஷனை டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ரெட் கலரில் ஸ்டார் போட்டிருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் அப்ளைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு 5 விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. முதல்ல உள்ள உட்பிரிவட்ட பட்டா மாற்றம் ஊரகம் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் முழு புலம் பட்டா மாறுதல் ஃபுல்ஃபீல்டு அப்ளிகேஷன். நீங்கள் வாங்கிய சொத்து நஞ்சை புஞ்சை நிலங்களாக இருக்கலாம் அல்லது நத்தமாக இருக்கலாம். அந்த இடம் கிராமப்புற பகுதி அல்லது பேரூராட்சி பகுதியாக இருந்ததுன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். நகராட்சி மாநகராட்சிக்கு தனி வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் கிராமப்புறம் பேரூராட்சி பகுதிகளில் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபுல்ஃபீல்டு அப்ளிகேஷன் போடுறதுக்கு இந்த மொதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி மனு போட்டுக்கலாம். சப்டிவிஷன் Patta Transfer ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைனில் ஃபுல்ஃபீல்டு அப்ளிகேஷன் உட்பிரிவற்ற பட்டா மாறுதல் ஊரகம், ஆங்கிலத்தில் not involving subdivision, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் மனுதாரருடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். அதில் எதுவும் எடிட் பண்ண முடியாது. அதனால் அடுத்ததுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் போடுறதுக்கு 6 ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணணும். மனுதாரரின் விவரங்கள் கேட்டிருப்பாங்க. அதில் மனுவின் வகையை கிளிக் பண்ணிங்கன்னா 4 ஆப்ஷன்ஸ் காட்டும். உங்களுடைய பத்திரத்தை எடுத்து முதல் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்திரம் தான செட்டில்மெண்ட்டாக கிரைய பத்திரமா பாகப்பிரிவினான்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜில் இருப்பிட விவரங்கள், அதாவது நீங்கள் எந்த ஊரில் நிலம் வாங்கியிருக்கீங்களோ அந்த ஊர் அட்ரஸை இதில் டைப் பண்ணிக்கணும்.
உங்களுடைய பர்சனல் அட்ரஸை டைப் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த ஊரில் நிலம் வாங்கியிருக்கீங்களோ அந்த மாவட்டத்தையும் அந்த தாலுக்கா அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. பரிவர்த்தனை வகைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணதும் நீங்கள் வாங்கிய இடம் பத்திரத்தில் சொத்து விவரம் பகுதியை பார்த்தீங்கன்னா நஞ்சை புஞ்சை நிலங்களாக இருந்தால் ரூரலும், வீட்டுமனை பகுதியாக இருந்தால் நத்தம்ன்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் சேவ்ன்ற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜையும் கம்ப்ளீட் பண்ணும்போது மேலே உங்களுக்கு க்ரீன் கலரில் டிக் மார்க் விழுகும். அடுத்தது மூன்றாவது ஸ்டேஜில் நீங்கள் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர்லாம் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனில் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ண ரிஜிஸ்டர் ஆஃபீஸோடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோடைய ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் பத்திரத்தோடைய நம்பரை எப்படி பார்க்குறதுன்றத. பத்திரத்தோடைய நம்பரை மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இதில் பத்திரம் எந்த தேதியில் ரிஜிஸ்டர் ஆனதோ அந்த ரிஜிஸ்டர் ஆன டேட்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக செயல்ன்ற ஒரு ஆப்ஷனுக்கு கீழே சேவ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபோர்த்து ஸ்டேஜில் எந்த சர்வே நம்பருக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட போகிறீங்கன்றதுக்கு கொடுத்துருப்பாங்க. சொத்து விவர பகுதியை பார்த்தீங்கன்னா சர்வே நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்டிவிஷன் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக பட்டா நம்பர் ஜென்ரேட் ஆகிடும். அடுத்தது நிலத்தின் வகைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாங்கிய இடம் விவசாய நிலமா வீட்டுமனை பகுதியாக அந்த 3 ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிவிட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எத்தனை சர்வே நம்பர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சர்வே நம்பரும் ஆட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் நியூன்னு ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலயமா ஒவ்வொரு சர்வே நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா சர்வே நம்பருக்கும் ஒரே அமௌண்ட்டு தான், 60 ரூபா தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை சர்வே நம்பரை பட்டா மாற்றுறீங்களோ அந்த எல்லா சர்வே நம்பரையும் இதில் டைப் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பரை தவறுதலாக கிளிக் பண்ணி மனு போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் புதுசாக தான் மனு போடணும். அதனால் சரியாக ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுறதா இருக்கும். அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் பத்திரத்தை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, சிட்டாவை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, வில்லங்கத்தையும் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. இது மூணுத்தையும் எந்த ஆப்ஷனில் வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஃபஸ்ட்டு 3 டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கடைசி ரெண்டும் அப்லோட் பண்ண தேவையில்ல, அது ஆப்ஷனல் தான். பிடிஎஃப் உடைய சைஸ் வந்து 500-400 கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது. பிடிஎஃப் உடைய சைஸை செக் பண்ணிவிட்டு இன்கேஸ் அதிகமாக இருந்ததுன்னா கூகுள்லேயே பிடிஎஃப் கன்வெர்ட்டர் கொடுத்து கன்வெர்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. செயலுக்கு கீழே எடிட் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னாக தான் ஆட் பண்ண முடியும். நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டோடைய சைஸ் வந்து 400 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி அப்லோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு க்ரீன் டிக் விழுகும், இல்லைன்னா ரெட் டிக்கில் தான் இருக்கும். அதனால் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குதான்னு கேட்கும். எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் ஃபைனல் ஸ்டேஜ் பேமெண்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு 60 ரூபாய் தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதற்கு மேலே எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. I have the read terms and கண்டிஷன்ஸை tick பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா யூபிஐ அல்லது கியூஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்கோடு ஷோ ஆகும். அந்த பார்கோடு மூலயமா நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்கள்கிட்ட உள்ள ஃபோன்பே, உங்ககிட்ட உள்ள ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இதன் மூலயமா ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். பே பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும். நீங்கள் எதையும் கிளிக் பண்ணி ரீலோட் கொடுக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக ரீலோட் ஆகி உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ரிசிப்ட்டு டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரெட் கலரில் ஒப்புகை சீட்டு அச்சடிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இது உங்களுடைய அப்ளிகேஷன். இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனில் அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகியிருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷனில் மனு எண்ணுன்னு இருக்கும். அந்த மனு எண் வருஷத்துடைய நம்பரில் தான் தொடங்கும். அந்த மனு எண்ணை டிஸ்பிளேயில் ஹைலைட் பண்ணி காட்டுறேன். 2024/0103/07/368070ன்ற மாதிரி நம்பர் இருக்கும். அது உங்களுடைய அப்ளிகேஷன்லேயே இருக்கும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு மறுபடியும் பட்டா சிட்டா வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இந்த பட்டா சிட்டா வெப்சைட்டில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்ளிகேஷனில் உள்ள மனு எண்ணை இதில் டைப் பண்ணிக்கலாம். மனு எண்ணை டைப் பண்ணும்போது ஸ்லாஷ்லாம் இருக்கும், அதை சேர்த்து தான் டைப் பண்ணணும். அடுத்தது கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு கெட் ஸ்டேட்டஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸு ஷோ ஆகும். நீங்கள் ஃபுல்ஃபில்டு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா விஏஓக்கு தான் போகும். விஏஓ வெரிஃபை பண்ணிவிட்டு டிடி டெப்டி தாசில்தாருக்கு அனுப்புவார். டெப்டி தாசில்தார் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை அப்ரூவல் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் மறுபடியும் சிட்டா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் கிராமப்புற பகுதிகளுக்கும் பேரூராட்சி பகுதிகளுக்கும் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த இடத்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ தான். நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் நீங்கள் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு தனியாக வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.